உலகத்திலே மகிழ்ச்சிகரமான நாடுன்னு சொல்லப்படுறது தான் ஃபின்லாண்டு. அவங்க பாகிஸ்தான், மியான்மர் மற்றும் ஆப்கானிஸ்தானில் தங்களுடைய தூதரக அலுவலகத்தெல்லாம் மூடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தானில் தற்சமயம் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் சரி பொலிட்டிக்கலும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டெபிலிட்டியாக இருக்குது. அங்கே இருபத்தி ஏழாவது அமெண்ட்மெண்ட்ஸை திருத்தம் செய்து அந்நாட்டுடைய பாகிஸ்தான் ஃபீல்டு மார்ஷலான அசிம் முனீருக்கு பார்த்தீங்கன்னா சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃபு முப்படைகளுக்கும் தலைமை தளபதியாக நியமனம் பண்ணியிருக்காங்க ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிற்பாடு. அடிக்கடி ஆப்கானிஸ்தான்லேருந்து தெருக்கி தாலிபான் தீவிரவாத அமைப்பெல்லாம் பாகிஸ்தானில் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காரணம் காட்டி தான் ஃபின்லாந்து தூதரகத்தை அங்கே மூடிட்டாங்க. இதே போல் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டும் தூதரகங்கள்லாம் மூடி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் பாகிஸ்தானில் மீண்டும் தூதரகத்தெல்லாம் திறந்தாங்க ஃபின்லாந்து. இப்போ அங்கே தீவிரவாத செயல்கள்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமாகிடுச்சு. அதனால் நாங்கள் கமர்ஷியல் ரீதியாகவும் எக்கனாமிக்கல் ரீதியாகவும் நாங்கள் ஒரு கட்டுப்பாடை.